தமிழகத்தில் சென்னையில் மிக்ஜாங் புயல் வந்து அதோடைய ஒரு கோர தாண்டவத்தை ஆடி வந்து எவ்வளோ சேதங்கள்லாம் இருந்தது பார்த்தோம், பெருவெள்ளம்லாம் பார்த்தோம். இப்போது அதே மாதிரி ஒரு நிலைமை வந்து தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் இப்போ நடக்கிறத பார்க்கணும். கிட்டத்தட்ட 2 நாட்களாக இடைவிடாத கனமழை, குறிப்பாக சொன்னால் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடைவிடாத கனமழை. அங்கெல்லாம் மக்கள்லாம் தத்தளிக்கிறாங்க. சில இடத்துல வந்து ரயில்வே ட்ராக்குக்கெல்லாம் அடித்து செல்லப்பட்டிருக்குது. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து ரயில்வே பாதி வழியில் நிற்கிறது, அதில் பயணிகள்லாம் தவித்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இது சம்மந்தமாக பல பேர் கருத்து சொல்லிட்டு வராங்க. இல்லை, நம்முடைய பால்வளத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, வானிலை மையம் வந்து கரெக்டாக கணிச்சிருக்கணும், அவங்களுடைய அந்த கணிப்பு சரியில்லை, அந்த கணிப்பு சரியில்லாதனால தான் வந்து அரசு வந்து செயல்பட முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பழியை தூக்கி வானிலை ஆய்வு மையத்து மேலே போட்டிருக்காரு. இதுக்கு நடுவில் வலைதள விஞ்ஞானிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, முன்னாள் நிதி அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் நிதி அமைச்சராக இருக்கும்போது 2022-23 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் வந்து அவருடைய வரிகளில் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் இந்த மாதிரி பேரிடர் இதெல்லாம் வந்து கணிக்கிறதுக்கு, இந்த மாதிரி குறிப்பாக கனமழைகள்லாம் கணிக்கிறதுக்கு வந்து இன்வெஸ்ட் செய்யப்படும். கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் வந்து அரசின் சார்பாக வந்து இந்த வானிலை ஆய்வு மையத்துக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் இதெல்லாம் வாங்கி கரெக்டாக கணிக்கிறதுக்கு நாங்கள் பண்ணுவோம், நிதி ஒதுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அந்த நிதியாண்டு முடிந்து இப்போ 2023-24 நிதியாண்டுக்கு வந்துட்டோம். At the same time Mano Thangaraj அவருடைய அந்த குற்றச்சாட்டு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த மனோ தங்கராஜ் குற்றச்சாட்டு இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து 4000 கோடி என்னாச்சுன்னு ஒரு ஹேஷ்டேக். இப்போ நீங்க சொன்ன பிறகு என்னன்னா அந்த ஹேஷ்டேக்கை மாற்றணும். 4010 கோடி என்னாச்சு, 10 கோடி ரூபாயில சூப்பர் கம்ப்யூட்டர் வாங்க போகிறோம், ரொம்ப பவர்ஃபுல் ரேடார்ஸ் வாங்க போகிறோம். அதாவது இந்திய வானிலை ஆராய்ச்சிக்கு இணையாக அதை விட அதிகமாக திறன் கொண்ட ரேடார்கள், அந்த மழைகளை அளக்கக்கூடிய கருவிகள், சூப்பர் கம்ப்யூட்டர்கள், இதெல்லாம் வந்து நாங்கள் தயார் பண்ண போகிறோம், அதுக்காக 10 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கார்.
கிட்டத்தட்ட 100 இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக் வானிலை கணிக்கிறத வந்து ஸ்டேஷன் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இப்போ அதெல்லாம் கணிச்சிருந்தாங்கன்னா அவங்க சொல்லியிருக்கலாமே. இப்போ இந்திய வானிலை அறிக்கை வந்து டுபாக்கூர்னு இவர் சொல்லிட்டாரு, இருக்கட்டும், நீ உங்களுடைய 10 கோடி ரூபாய் வானிலை அறிக்கை என்னாச்சு? இந்த சந்தேகம் எல்லாத்துக்கும் வருகிறது.
அது வெறும் அறிக்கையாக போயிடுது.
ஓ, அறிக்கையா போச்சா? அப்ப 4010 கோடி தான் எடுத்துக்கணும் அதை. இதுக்கு முன்னாடி பல புயல் வந்திருக்கு, கஜா புயல் வந்திருக்கிறது, உக்கி புயல் வந்திருக்கு, இந்த மாதிரி பல புயல் வந்திருக்கிறது. அப்ப அந்த புயல்கள்லாம் இந்திய வானிலை அறிக்கை கொடுத்தது இல்லையா, செயல்பட்டது இல்லையா? இந்த பிக்ஜாம் வரும்போது இந்திய வானிலை அறிக்கை வந்து தப்பு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒழுங்கா இருந்தது, சேட்டலைட்ல ஒழுங்கா வேலை செஞ்சது. மிக்ஜாம் வந்தோடனே சேட்டலைட்டும் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு என்று ஒரு சொல்லிட்டாரோ என்னமோ தெரியல.
ஒரு தமிழ்ல பழமொழி சொல்லுவாங்க, ஆடத் தெரியாத நாட்டியக்காரி மேடை கோணல் என்றாலாம். அதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. தென் மாவட்டங்களில் இதே போல ஒரு பெரிய மழை வரும் என்று கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்கு முன்பாகவே ரெட் அலர்ட் வந்து இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் கொடுத்திருக்கிறது. Red alert. அப்ப அரசு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தது? இதே போல பாருங்க, சந்திரபாபு நாயுடு அவர் முதலமைச்சராக இருந்த போது விசாகப்பட்டினத்திலே வந்து ஒரு புயல் தாக்கம் என்று ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு அலர்ட் வருது. ஒரு வாரமா அங்க போய் முகாம் டென்ட் அத்தனை பேரே வந்து எவாக்குவேட் பண்ணார். மீனவர்கள் அங்க இருக்கிற அந்த எந்த பகுதியை போய் ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்புள்ள பகுதிகள் ஆயிரக்கணக்கான பேர் எல்லாத்தையும் முன்கூட்டியே இடத்த காலி பண்ணு, மாடுகளை கூட, எருவு மாடு, பசுமாடு, ஆடுகள் இதெல்லாத்தையும் கூட எவாக்குவேட் பண்ணி எடுத்துட்டு போனார். அந்த புயல் சமயத்துல கரெக்டா அந்த அவர் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாரும் பாராட்டினாங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு உயிர் சேதம் கூட ஏற்படலை. அப்ப அந்த மாதிரி நீங்க நடவடிக்கை எடுக்கணும். மிக்ஜாம் புயலை வந்து சென்னைக்கும் ஆந்திராவுக்கும் நடுவில் கரையை கடக்கும் என்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. ஆனா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அந்த மாதிரி ஏதாவது முன்னெச்சரிக்கை ஏற்பாடு பண்ணாங்களா? இப்ப இந்த தென் மாவட்டங்கள் மழையில கூட பாருங்க, இந்த மாதிரி பெரிய ஒரு மழை வந்து வெள்ளத்துல மூழ்கி இருக்கு. ஒரு ரயில்வே லைன் அந்த திருச்செந்தூருக்கு பக்கத்துல போய் சுத்தில வெள்ளம் சூழ்ந்து அங்க லோக்கல் மக்கள் ஏதோ உதவி செய்யறாங்க. அந்த ரயில் லைன்ல இருக்கிற ரயில் பயணிகள் அத்தனை பேருமே மாட்டிட்டு இருக்காங்க வெள்ளத்துல. இந்த தகவலை கேட்ட உடனே தன்னுடைய நடைப்பயணத்தை பாதியிலே கேன்சல் பண்ணிட்டு அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போயிட்டார். அங்க போய் பிரைம் மினிஸ்டரை பார்த்து என்ன ஏற்பாடு பண்ணணுங்க பேசுறதுக்காக. காசி தமிழ் சங்கமத்திலே அதை கலந்து கொள்வதற்காக தமிழக கவர்னர் அங்க போயிருக்கிறார். இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே பாதியிலே நிகழ்ச்சியிலிருந்து கட் பண்ணிட்டு கிளம்பி அங்க போய் இராணுவ அதிகாரிகளோடு எப்படி இந்த ரயில் பணிகளை மீட்கிறது, மற்ற இராணுவ அந்த அதிகாரிகளோடு சேர்ந்து எப்படி மீட்பு பணிகளை செயல்படுத்த முடியும் என்பதை பற்றி ஆய்வு செய்வதற்காக அவர் இராணுவ அதிகாரிகளோடு கலந்து பேச போயிட்டார். அவர் தமிழக முதலமைச்சர் இப்படிப்பட்ட இது கலையபுரத்துல அவர் எங்க போயிருக்காரு? இந்தி கூட்டணியில போய் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்த போயிருக்கிறார். கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை, அந்த பால்ல கொழுப்பு நீங்கினதோ என்னமோ தெரியாது, வாய் கொழுப்பு மட்டும் நீங்க மாட்டேங்குது. அந்த கொழுப்பு நீக்கிய பால், அந்த அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு? இந்திய வானிலை அறிக்கையை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கார். அவர் அங்க கூட்டணி பேசுறாரு, குறை சொல்றார்.
இல்லை, விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட ஒரு பிரபல டைரக்டரை வந்து கூட்டிகிட்டு போய் நிவாரணம் பண்ணி எப்படி நடக்குதுன்னு பார்க்க போயிருக்காரு.
பார்க்க போயிருக்கார் இல்லையா? அதனால கேமரா இருக்கும்போது போவாங்க. இவங்க போகிற இடத்துல கேமரா இருக்கணும். கேமரா இருக்கிற இடத்துல போயிட்டு கரை வேஷ்டியெல்லாம் கரைப்படாத மாதிரி நின்று பார்த்துட்டு வந்துடுவாங்க. அதுதான் நிவாரண உதவி. இந்த வானிலை அறிக்கை பற்றி சொல்லும்போது வானிலை என்பது வெதர் அப்படிங்கிறது எப்படி சொல்றாங்கன்னா, இண்டிபெண்ட் அண்ட் இன்டர்டிபெண்ட் வேரியபிள் என்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு புயல் இப்போ மையம் உருவாகி வந்துட்டு இருக்கு சென்னை நோக்கி. அப்படி வரும்போது அந்த உதாரணம் நீங்கள் வந்து ரோடு டிராஃபிக் கூட கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இங்கேருந்து நீங்கள் திருநெல்வேலிக்கு போகணும், ரோடு டிராஃபிக் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ ஸ்பீடில் நான் போகிறேன், காரில் போகிறேன்னா 8 மணி நேரத்தில் போயிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. நடுவில் திடீர்னு டிராஃபிக் ஜாம் ஆகும், மழை பெஞ்சா ரோடு ஸ்லோ ஆகும், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா எல்லாம் அப்ஸ்ட்ரக்ட் ஆகும். கிட்டத்தட்ட ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ண முடியும்னா ட்ரெயின் பண்ண முடியும்னா ட்ரெயின் அன்அப்ஸ்ட்ரக்டட் போகிற இடத்துல கேட்டை போட்டுருவோம், அது மாதிரி போயிட்டே இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட ரயில்வே டைம் டேபிளே கூட என்ன ஆகுதுன்னா 10 நிமிஷம் 5 நிமிஷம் 1 மணி நேரம் லேட் ஆகுது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரே ட்ராக்ல தான் ட்ரெயின் போகுது, குறுக்க யாரும் வரப்போறதில்லை. அப்படி இருக்கிற ட்ரெயினே லேட் ஆகுது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த புயலுங்கிறது என்ன, அது ஆகாயத்தில் இருக்கு, நடுவானத்தில் இப்படி போகும்னு நினைக்கிறோம், இந்த வேகத்தில் போகும்னு நினைக்கிறோம். திடீர்னு ஸ்பீடு அதிகமானாலும் அது ஸ்பீடு குறையலாம், திடீர்னு டைரக்ஷன் மாற்றலாம். அது ஒன்றும் ரோடாக போட்டு வச்சிருக்காங்க இப்படி தான் போகணும்னு. நாம ஒரு ப்ரெடிக்ஷன் தான் கொடுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு புயல் வரும்போது திடீர்னு அந்தமான்ல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகுது, கூடுது, இந்தோனேஷியால வந்து கொஞ்சம் வறண்ட சூழ்நிலை இருக்கு, உடனே இது மாறும். பஞ்சாப்ல வந்து காற்று வீசுது, இங்க மாறும். பாகிஸ்தான்ல ஒரு பிரச்சனை வருது, இங்க மாறும். அப்ப ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய வானிலை இல்ல இன்டர் டிபெண்ட் வேரியபிள்ஸ். இது அமெரிக்காவா இருந்தாலும், கனடா இருந்தாலும், ஐரோப்பாவா இருந்தாலும், யாரா இருந்தாலும் எல்லாரும் ஓரளவு தான் கணித்து சொல்ல முடியுமே தவிர அமெரிக்கால பல பெரிய பெரிய புயல்கள்ல இந்த மாதிரிலாம் பாதிப்பு வந்திருக்கிறது. அதனால இது வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசை குறை சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை ஒன்று. இன்னொன்று, அதாவது நொண்டி குதிரைக்கு சறுக்குன்னு தான் சாக்குங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி தப்பிக்கணும், அவ்வளவுதான். இவர்கள் வந்து செயல்படாத அரசு. இவர் இந்த தாய் நாட்டின் மீது ஒரு பெரிய அவதூறு கொடுத்திருக்கிறார், இந்திய நாட்டின் மீது ஒரு அவதூறு ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த திராவிடம் என்பதே வந்து தாய் நாட்டை பற்றி குறைக்க பெருமிதம் கொள்ளாத ஒரு மனப்பான்மை திராவிடம் என்பது. அதனால அதே போல செயல்பட்டிருக்கிறார். அவர் மாதிரி சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கணும். யார் ஒன்றை சொல்றாங்கிறத பொறுத்தா அதுக்கு ஒரு வேல்யூபிளே ஒரு மதிப்பே வரும். இதே மனோ தங்கராஜ் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டிவியில் பேட்டியில் சொல்றார். அந்த சீப்பு செந்தில் தான் பேட்டி எடுக்கிறார். அப்போ என்ன சொல்றாருன்னா, நான் அமைச்சராக பதவி ஏற்பதற்கு முன்பாக 30 லட்சம் லிட்டர் பால் ஒரு நாளைக்கு வந்து புழக்கத்தில் இருந்தது. இப்போ வந்து வளர்ச்சி கண்டு 30 lakhs litre பால். உடனே ஆஹான்னு சொல்லி தலையாட்டுகிறார். இப்படிப்பட்ட தலையாட்டி மீடியாக்களும் இப்படிப்பட்ட அமைச்சரும் தான் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு எந்த அளவுக்கு மரியாதை என்பதை நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம்.